ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டில் இருக்கக்கூடிய மாடர்ன் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே ஸோ ஏஐ ப்ளஸ் ஒரு ட்ரேடர்லேருந்து இன்னொரு ட்ரேடர்ஸ் கம்யூனிட்டி மூலமாக கனெக்ட் ஆகிறதுக்கான opportunity plus market insights, fundamental datas plus pay in pay out trade பண்ணுறதுக்கான opportunities, even trading platform download பண்ணாமலே வந்து வெப்சைட்லேயே வந்து வெப் பிளாட்ஃபார்ம் மூலமாகவே அக்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இது எல்லாமே இன்பில்ட் பண்ணன மாதிரியான ஒரு மாடர்னான ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் எக்ஸாமில் ஒரு நியூ ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸ் நான் முன்னாடி சொன்ன எல்லா ஃபியூச்சர்ஸையும் இன்பில்ட் பண்ண மாதிரியான ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் ட்ரையல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் demo வோ ரியல் அக்கௌண்ட்டோ நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிட்டு ட்ரையல் பண்ணி பாருங்க. ஸோ அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணும்பொழுது Partner Code கேட்கும். ஸோ மறந்துடாம LeTechs கொடுங்க. ஸோ இந்த Partner Code கொடுத்து நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கீங்கன்னா இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் அண்ட் சர்வீஸ், எஜுகேஷன் ஒரு சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, அந்த ஃபியூச்சர்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். ஸோ இதுதான் நான் சொன்ன உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் இது. ஸோ இந்த வித்தின் இந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ஸ்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா ஃபியூச்சர்ஸுமே இன்பில்டாக இருக்குது. அது எப்படி உங்களுக்கு நம்ம வந்து அக்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நாம வந்து பார்க்க போகிறது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய மெனு செக்ஷன் வந்து பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த மெனு செக்ஷன்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னீங்கன்னாக்கா, ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியது, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோடைய இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இது ட்ரேடோட இன்ஃபர்மேஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்சைட்ஸ் இருக்கக்கூடியது. ப்ளஸ் இது வந்து காப்பி ட்ரேடிங், இது வந்து காம்படிஷன்ஸ். ஸோ அவங்க காம்படிஷன்ஸ் ரன் பண்ணுற இன்ஃபர்மேஷன்ஸ். இது வந்து மோர் மோரில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஃபியூச்சர்ஸும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ ரெண்டாவது இந்த மார்க்கெட் வாட்சை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், மார்க்கெட் வாட்சில் எந்தெந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு சிம்பிளாக வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பாப்புலர் ஃபோரக்ஸ் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தா மல்டிபிள் நேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் இப்போ எக்ஸாம்பிள் இந்த கேட்டகரைஸ் இருக்குது. இதில் கஸ்டமைஸ்டாக நான் ஏதாவது வந்து பார்த்தா கேட்டகரி கிரியேட் பண்ண முடியுமானா கிரியேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்பில்டாக இருக்கக்கூடிய அந்த டிஃபால்ட் கேட்டகரிஸை நீங்கள் டிசேபிள் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எடிட் சிம்பிளில் போகும் பொழுது ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் இந்த இதில் உங்களுக்கு பாப்புலர் ஃபோரக்ஸ் ஸ்டாக்ஸ் எப்படி இருக்கு இல்லைங்களா, எல்லாமே எனேபிள் இருக்குது. இதை ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசேபிள் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகாது. சரிங்களா? ஸோ அப்போ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னா எனேபிள் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா டிசேபிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் கஸ்டமைஸ்டாக உங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த குரூப்பில் போயிட்டு நான் வந்து ஆட் பண்ணணும். எக்ஸாம்பிள் நான் மற்றது எல்லாத்தையும் நான் டிசேபிள் பண்ணுறேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறோம், டெஸ்ட்டில் போகிறோம். டெஸ்ட்டில் போயிட்டு நான் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் நான் ஆட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஆட் சிம்பிள்ஸில் போகிறீங்க. ஸோ இந்த ஐக்கான் வந்து பார்த்தா சென்டரில் இருக்குங்களா, இதை கிளிக் பண்ண ஆட் இன்ஸ்ட்ருமெண்ட் போனீங்கன்னாக்கா இங்கே உங்களுக்கு ரைட் சைடில் பார்க்கலாம் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வரும் உங்களுக்கு. அந்த ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் அதில் உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் டிக் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக் பண்ணி இருக்கிறதெல்லாம் அதில் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அப்போ நான் வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தா ஒரு குரூப் ஆஃப் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை எனக்கு தேவைப்பட்ட மாதிரி வந்து பார்த்தா கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள்ஸ் நீங்கள் சர்ச் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னீங்கன்னா மேலே இருக்கக்கூடியதை இன்கேஸ் உங்களுக்கு இதில் இல்லாத சிம்பிள்ஸ் நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கணும்னா இதில் போய் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும் உங்களால். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த மிடில் செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டைப் இருக்கிறது. ஸோ இதை கிளிக் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரைட் சைடில் அக்கௌண்டோடைய, இப்போ நீங்கள் மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கீங்க, demo லைவ் அப்படிலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸ்விட்ச் பண்ணணும் அப்படிங்கும்போது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் இருக்கக்கூடிய அதை நீங்கள் கிளிக் பண்ணும்போது ரைட் சைடில் உங்களுக்கு அதுக்கான ஆப்ஷன்ஸ் எனேபிள் ஆகுது. இந்த ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு நீங்கள் வந்து டெமோவா ரியலா அப்படிங்கிறத ஸ்விட்ச் பண்ணுறது இந்த இடத்துல. ஸோ இன்கேஸ் நீங்கள் மல்டிபிள் அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க, இப்போ டெமோவிலே மல்டிபிள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா டெமோவில் நீங்கள் மல்டிபிள் காமிக்கும், உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கும். எந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுறீங்களோ அந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனேபிள் ஆயிரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அக்கௌண்ட் ஸ்விட்ச் பண்ணுறதை நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் செக்ஷன். இது ஆஸ் யூஸ்வல் நார்மலாக இருக்கக்கூடியதான். சரிங்களா? இந்த இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நான் முன்னாடி சொன்னது போல் ஏஐ சொன்னா இல்லைங்களா, ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாக அவங்க வச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் ட்ரேடரோடைய கம்யூனிட்டி செக்ஷன்ஸ் இருக்குது, ஃபண்டமெண்டல் ஈவெண்ட்ஸோடைய இது இருக்குது, மார்க்கெட்டோட இன்சைட்ஸ் இருக்குது. ஸோ இதை ஒவ்வொன்றத்தையும் நீங்கள் கிளிக் பண்ணி, இப்போ நீங்கள் டிஃபால்ட்டாக சார்ட்டில் இருக்குது. ஸோ இதை ஒவ்வொன்றுமா நீங்கள் வந்து கிளிக் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்தந்த செக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்க் ஏஐ கொடுக்குறேன். இதில் போயிட்டு உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் what about, ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மேலே போயிட்டு இருக்கு. What about gold market example நான் கொடுக்குறேன். ஏதோ ஒரு கொஸ்டின் நீங்கள் ஏஐயில் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் கேட்குற மாதிரி கேட்டீங்க அப்படின்னாக்க அதை மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா A as usual A analysis பண்ணி மார்க்கெட்டோடைய ஓவர்வியூ உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இது ஒரு பெரிய ஃபியூச்சர்ஸ். இது நம்ம வெளியில் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. ஸோ கோல்டோடைய மார்க்கெட்டோடைய support level, resistance level, plus வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய அனாலிசிஸ், ஏதாவது ஃபண்டமெண்டல் டேட்டாஸ் இருக்குது அப்படின்னாக்க அதை பற்றியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சஜஸ்டட் கொஸ்டின்ஸ் அடுத்து வரும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான மார்க்கெட் கொஸ்டின்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க முடியும். இதில் கேட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது பயன்படுத்திக்கினாலும் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடர் கம்யூனிட்டி. ஸோ ட்ரேடர் கம்யூனிட்டியில் ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் இருக்கலாம், ஸோ மற்ற ட்ரேடர்ஸ் இருக்கலாம். அவங்களுடைய அனாலிசிஸ் எல்லாமே ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அல்லது கால்ஸ் மாதிரியோ அனாலிசிஸ் மாதிரியோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு மேபி இதில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரினா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் யாராவது நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுடைய பர்சனல் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பர்சனுக்குள்ள போகிறேன், ஸோ இவங்களை போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். புரியுது இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடர் கம்யூனிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. இதில் மேபி யாராவது ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் இருக்காருன்னா நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நியூஸ் அண்ட் அனாலிசிஸ். ஸோ அந்த நியூஸ் அண்ட் அனாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான டேட்டாஸ் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது அப் டு டேட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும் இதில். சரிங்களா? ஸோ இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக நம்ம ஒரு நியூஸ் செப்பரேட் சைட் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை, இதிலே பார்த்துக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் நம்ம கோல்டு வச்சிருக்கோம்னா கோல்டோடைய மார்க்கெட்டோட இன்சைட்ஸ் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான டைரக்ஷன்ஸ்ல இருக்கு. இப்போ கரண்ட்ல வந்து பார்க்கும்போது ட்ரேடருடைய சென்டிமெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பையர்ஸும் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செல்லர்ஸும் இருக்கிற மாதிரியான ஒரு மார்க்கெட்டாக தான் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர் டே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஃபிளக்சுவேஷன்ஸ் எங்கேருந்து எங்கே போயிருக்குது அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு ஹை லோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே போயிருக்குங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மார்க்கெட்டோடைய ஒரு டெக்னிக்கல் ப்ரிவியூ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு மேபி இன்கேஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு பிகினராக எனக்கு எதுவுமே மார்க்கெட்டை பற்றி சுத்தமாக எனக்கு தெரியல அப்படிங்கும் போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் நான் வந்து தான் பயன்படுத்திக்க முடியும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சார்ட் இருக்குது. சார்ட் மட்டும் இல்லை, ஸோ ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரேட் பண்ணுறது, ட்ரேடு எக்ஸிஸ்டிங் ஓப்பன் பொசிஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சார்ட்ல இருந்தே நீங்கள் உங்களுடைய ட்ரேட்ஸ் வந்து மாடிஃபை பண்ண முடியும். Stop loss, take profit modify பண்ணுறது, ட்ரேடை க்ளோஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் சார்ட்குள்ளாரே பண்ண முடியும். ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடு நீங்கள் வந்து பை அண்ட் செல் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த சார்ட்ல இருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்கும் பொழுது இங்கே பாருங்கள். ஸோ இங்கே உங்களுக்கு ஸோ இந்த கோல்டோடைய நம்ம அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த கோல்டோடைய ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ எவ்வளோ மேக்ஸிமம் லாட்ஸ் போடலாம், ஒரு லாட் அப்படின்னா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கோல்டை பொறுத்தவரை எவ்வளோ அவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன் லாட் அப்படிங்கிறது. ஸோ ஸ்வாப் சார்ஜஸ் எவ்வளோ, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெவரேஜ்னா என்ன, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் அதை பற்றியான தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ஏதாவது அலர்ட் செட் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் செட் பண்ணி வச்சுக்க முடியும் உங்களுக்கு. இது ஒரு பெரிய ஃபியூச்சர். இது எக்ஸாம்பிளுக்கு இப்போ கோல்டோடைய இப்போ நான் பை பண்ணுறதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து இது வந்து அலர்ட் தான், சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஃபைவ் ஹண்ட்ரட் வருது, எக்ஸாம்பிள் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா எனக்கு வந்து அலர்ட் வரணும் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன், சரிங்களா? செட் ப்ரைஸ் அலர்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஸோ கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ப்ரைஸ் வரும்போது எனக்கு வந்து மார்க்கெட்டில் அலர்ட்ஸ் வரும், சரிங்களா? ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் இந்த மா எந்தெந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, எந்தெந்த கேட்டகரிஸில் இல்லை எந்தெந்த வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கிறீங்க, ஸோ இதை ஆட் ஆகணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஜஸ்ட் இந்த ஆப்ஷன்ஸ் மாடிஃபை பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னீங்கன்னாக்கா ட்ரேட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ட்ரேட்ஸில் இப்போ எனக்கு ஓப்பன் ட்ரேட்ஸ் என்ன நான் வச்சிருக்கிறேன். இப்போ இதில் இன்னொரு ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தா மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் இல்லாதது என்ன அப்படின்னீங்கன்னா, கோல்டு அப்படின்னா கோல்டு ஒரு மல்டிபிள் ட்ரேட்ஸ் போடுறோம்னா மல்டிபிள் ட்ரேட்ஸ் மொத்தமாக காமிச்சிட்டு இருக்கோம். பட் அதோடைய குமுலேட்டிவ் ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இருக்காது, ஓகேங்களா? ரொம்ப ரேர். இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, கோல்டுனா கோல்டோட குமுலேட்டிவ் ப்ராஃபிட் ஆர் லாஸ் என்ன இருக்குது அப்படின்னு வந்து ஷோ பண்ணுது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னா இதில் நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தா மூணு ட்ரேடு நான் வந்து பார்த்தா பிளேஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ மூணு ட்ரேடோடைய ப்ராஃபிட் ஆர் லாஸ், மொத்த ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது டாலர் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிளிக் பண்ணினீங்கன்னா அந்த மூணு ட்ரேட்ஸும் உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக காமிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இதை மொத்தமாக நீங்கள் மூணு ட்ரேடும் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருக்க ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த க்ளோஸ் ஆல் ட்ரேட்ஸை கொடுத்தீங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா ட்ரேட்ஸும் சிங்கிள் கிளிக்கில் உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆயிரும், சரிங்களா? இல்லை நான் ஒரு பர்டிகுலர் ட்ரேட்ஸ், நான் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரேடை மட்டும் நான் க்ளோஸ் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா அந்த ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் க்ளோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கன்ஃபர்மேஷன் அலர்ட் வரும். இந்த அலர்ட்டை நீங்கள் வந்து ஓகே கொடுக்கும்போது ட்ரேடு க்ளோஸ் ஆகும், சரிங்களா? இல்லை எனக்கு இந்த அலர்ட்ஸ் வர வேண்டாம், ஜஸ்ட் டைரெக்டாக நான் பையர்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் கொடுத்தா க்ளோஸ் இமீடியட்டாக க்ளோஸ் ஆயிரணும் அப்படின்னா நம்ம அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கான ஆப்ஷன்ஸ் ஒன் கிளிக் ட்ரேடிங் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் பண்ணி வச்சிருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆயிரும். ஒன் கிளிக் ட்ரேடிங் நம்ம எங்கே போய் எனேபிள் பண்ணுறது? ரைட் சைடில் ட்ரேடு விண்டோ இருக்குது. இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய ட்ரேடு விண்டோவில் ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிளிக் ட்ரேடிங் ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் நான் இந்த ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ எந்த ட்ரேடு ஃபர்ஸ்ட் இருக்க ட்ரேடை நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் கொடுத்தா இமீடியட்டாக க்ளோஸ் ஆயிரும். எனக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலார்ட் இது கேட்காது, கன்ஃபர்மேஷன்ஸ் கேட்காது, சரிங்களா? ஸோ இப்போ அதே போல தான் நம்ம வந்து பார்த்தா பை ஆர்டர் நான் ஒன் கிளிக் ட்ரேடிங் எனேபிள் பண்ணியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து பார்த்தா ஒரு செல் ஆர்டர் போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்க செல்லை கிளிக் பண்ணால் செல் ஆர்டர் இமீடியட்டாக விழுந்துரும், ஓகேங்களா? அடுத்ததா இந்த இதில் இன்னொரு ஆப்ஷன்ஸ் நம்ம அந்த வந்து பார்த்தா ஆர்டர் விண்டோவில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னாக்க லாட்டை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணி பழக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து குவான்டிட்டி பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணி பழக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ போத் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் குவான்டிட்டி பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறீங்கன்னா ஒன் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா அவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா, இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு நூறு அவுன்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ண போறேன்னா அப்படின்னா நூறு அவுன்ஸ் நீங்கள் போடுறீங்க. இதே லாட்ஸில் போனீங்கன்னா ஒரு லாட்டுக்கு தான் மாறிடும், சரிங்களா? ஸோ இதுக்கான உங்களுக்கு எவ்வளோ மார்ஜின்ஸ் எடுக்குது அந்த இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்மளோட கேபிட்டல் இது வந்து என்ன பர்சன்டேஜுங்கிறது உங்களுக்கு ஷோ பண்ணுது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வந்து அவுன்ஸில் எக்ஸாம்பிள் நான் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஸோ ஹண்ட்ரட்ல இது இருக்குது. நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா செல்லு கொடுத்தேன், செல்லு எனக்கு ஆர்டர் இமீடியட்டாக பிளேஸ் ஆயிரும். இப்போ எனக்கு வந்து அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே இல்லை. Next stop loss take profit set பண்ணணும் அப்படின்னா எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் பண்ணிட்டு கீழே ஸ்டாப் லாஸோ டேக் ப்ராஃபிட்டோ நீங்கள் கொடுக்கலாம். இதில் ரெண்டு விதமாக நீங்கள் கொடுக்க முடியும். ஒன்று, எனக்கு இந்த ப்ரைஸ் வந்தால் க்ளோஸ் ஆகணும்னு ஒன்று கொடுக்கறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, எனக்கு வந்து எவ்வளோ டாலர் ப்ராஃபிட் அல்ல எவ்வளோ டாலர் எனக்கு லாஸ் வந்தால் எனக்கு வந்து ட்ரேடு க்ளோஸ் ஆயிடணும். ஸோ உங்களுடைய ஸ்டாப் லாஸையோ டேக் ப்ராஃபிட்டையோ ப்ரைஸ்லேயும் மென்ஷன் பண்ணிக்கலாம், அல்லது ஆப்ஷனலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கலாம். மைனஸ் நூறு டாலர், டேக் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸில் ஒரு நூறு டாலர் நான் கொடுக்குறேன். சரிங்களா? கொடுத்துட்டு ப்ளேஸ் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் ஆயிரும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ நான் எக்ஸிஸ்டிங் போட்டிருக்க ஆர்டருக்கு நான் எப்படி வந்து stop loss and take profit modify பண்ணலாம்னா, ஒன்று இதை போய் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இதில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸோ டேக் ப்ராஃபிட்டோ நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி கீழே கொடுக்கலாம். சரிங்களா? அல்லது இன்னொரு ஆப்ஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா ட்ராக் பண்ணலாம். நீங்கள் இப்போ எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த ட்ரேடுக்கு நான் ஸ்டாப் லாஸ் கொடுக்கணும், நான் ஆல்ரெடி டேக் ப்ராஃபிட் கொடுத்துருக்கேன், ஸ்டாப் லாஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள் இந்த இதுக்கு நான் ஸ்டாப் லாஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஸ்டாப் லாஸை பிடிச்சி ஜஸ்ட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ இது ஸ்டாப் லாஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக் ப்ராஃபிட் நான் கொடுக்கணும் அப்படின்னா ஓகேங்களா? ஸோ டேக் ப்ராஃபிட் செட் ஆயிடுச்சா? இதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்ஸில் ஜஸ்ட் ட்ராக் பண்ணி இழுத்து stop loss take profit set பண்ணிக்க முடியும். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ராஃபிட் வருது, எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாட் சைஸ் எடுத்திருக்கீங்க, இந்த ட்ரேட் உங்களுக்கு டேக் ப்ராஃபிட் அடிச்சா எவ்வளோ ப்ராஃபிட் வரும், எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் காமிச்சிட்டு இருக்கும். இப்போ இன்கேஸ் இந்த ட்ரேடை நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கனாலும் இங்கேருந்தே நீங்கள் வந்து ட்ரேடை க்ளோஸ் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ட்ரேடு க்ளோஸ் ஆயிரும். ஏன்னா நான் ஒன் கிளிக் ட்ரேடிங் ஆல்ரெடி எனேபிளில் இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு சிங்கிள் கிளிக்கில் எனக்கு அந்த ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். புரியுதுங்களா? ஸோ ஸ்டாப் லாஸ் கேன்சல் பண்ணாலும் சரி, டேக் ப்ராஃபிட் கேன்சல் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணினீங்க உங்களுடைய ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ளேஸ் பண்ணுறது, சார்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் எப்படி டேக் ப்ராஃபிட் ஸ்டாப் லாஸ் இது பண்ணுறது, டேக் ப்ராஃபிட் ஸ்டாப் லாஸ் கொடுக்குறது என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண்டிங் ஆர்டர் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் பெண்டிங் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் செல் ஆக்சுவலாக நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா பையை கிளிக் பண்ணீங்கன்னா பை என்ன ப்ரைஸ் வந்தால் உங்களுக்கு வந்து ஆர்டர் விழுவணும், செல் என்ன ப்ரைஸ் வந்தால் விழுவணும். ஜஸ்ட் இதை நான் இப்போ கொடுக்குறேன். இப்போ நான் செல்லு எக்ஸாம்பிளுக்கு நான் செட் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது வந்தது அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் எனக்கு வந்து செல் ஆர்டர் விழுணும். நான் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வேணும்னாலும் நான் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குட் அன்டில் கேன்சல்டு அப்படின்னா இந்த ட்ரேடு உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வர வரைக்கும் அப்படியே கடந்துட்டு இருக்கும். அது மேலே அந்த ப்ரைஸ் வர வரைக்கும். இன்கேஸ் அந்த ப்ரைஸ் வரல அப்படின்னா உங்களுக்கு பெண்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். இல்லை நீங்கள் வந்து அதுக்கு இன்கேஸ் ஏதாவது எக்ஸ்பைரி செட் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் அண்ட் டைம் கேட்கும். ஸோ அதில் நீங்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டேட் அண்ட் டைம் வரைக்கும் அந்த ட்ரேட் இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ப்ராஃபிட் ஸ்டாப் லாஸ் நீங்கள் செட் பண்ணனாலும் வந்து பார்த்தீங்கன்னா take profit stop loss set பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் கொடுத்தோம் அப்படின்னா ஆர்டர் பிளேஸ் ஆயிரும். இப்போ இந்த பெண்டிங் ஆர்டர்ஸ்லாம் நம்ம போய் எங்கே போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஆர்டர் செக்ஷன்ஸில் ஓப்பன் ட்ரேட்ஸ் எல்லா ட்ரேடையும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஓப்பன் ட்ரேடும் இல்லை. பெண்டிங் ஆர்டர்ஸில் போனோம் அப்படின்னா நான் இப்போ போட்ட பெண்டிங் ஆர்டர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணிட்டு இருக்கு. இன்கேஸ் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணணும் அப்படின்னாலும் இதில் போயிட்டு ப்ரைஸ் எந்த ப்ரைஸை மாடிஃபை பண்ண போறீங்க அப்படிங்கிறத பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் கொடுக்கலாம். அல்லது இதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இதை கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடை வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்ததாக இப்போ ட்ரேட் பண்ணனா history பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த history இப்போ நான் போட்டு போட்டு க்ளோஸ் பண்ண எல்லா ட்ரேட்ஸும் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் காமிச்சிட்டு இருக்கோம். அடுத்து ப்ரைஸ் அலாட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி மூவாயிரத்து ஐநூறு வந்துச்சுன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலாட் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ப்ரைஸ் வரும்போது எனக்கு என்ன நடக்கும், அலாட் வரும். இல்லை நான் அதை வந்து பார்த்தா ப்ரைஸ் அலாட்டை நான் மாடிஃபை பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் எடிட்டில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணி சேவ் கொடுத்தாக்க ப்ரைஸ் அலாட் எனக்கு வந்து பார்த்தா மாடிஃபை ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே இருக்குது. அப்போ நீங்கள் ஆர்டர் போடுறது, open positions, pending orders, history plus வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அலாட்ஸ் எல்லாமே இந்த செக்ஷன்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஸோ மார்க்கெட் எக்ஸ்ப்ளோரர். ஸோ மார்க்கெட்டோட இன்சைட்ஸ் இதில் வந்து பார்த்தா கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் ஹையஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் இருந்த பாசிட்டிவ் சைடில் இருந்த டாப் கெய்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் அப்படின்னாக்கா ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்கிரிப்டுங்க எல்லாமே இதை நீங்கள் மூவ் பண்ணும்போது எந்தெந்த ஸ்கிரிப்ட்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பையாக இருக்குது, அதே போல் எந்தெந்த ஸ்கிரிப்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லெவலில் செல்லாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு இதில் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோடைய வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட்ஸ் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு இதில். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு காப்பி ட்ரேடிங். சரிங்களா? ஸோ இந்த காப்பி ட்ரேடிங்கில் போகும் பொழுது உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் காப்பி ட்ரேடிங்கை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். காப்பி ட்ரேடிங்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்துடும். ஒரு சிங்கிள் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து நீங்கள் வந்து சுவிட்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சிங்கிள் பிளேஸ்லேருந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன்ஸுக்கு ஏதாவது நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வேணும். ஸோ அந்த அதை பற்றியான தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா காம்படிஷன்ஸ் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வரும். மோரில் போனீங்கன்னா என்னென்ன ஃபியூச்சர்ஸ் உங்களுக்கு இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். போனஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க, ஸோ அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஸோ போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறோம், இன்னும் என்னென்ன லெவல்ஸ்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, news, analysis, economic calendar, trading central வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரெக்ஸ் கால்குலேட்டர்ஸ் எதாவது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. அதே போல் இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ விபிஎஸ் இருக்கும். ஸோ அந்த விபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் ஈவெண்ட்ஸ் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா போய் வரப்போகுதா? கார்பரேட் ஈவெண்ட்ஸ் எதுக்காக அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஸ்டாக்ஸ் ஏதாவது ஈக்விட்டிஸ் ஏதாவது நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான கார்பரேட் ஈவெண்ட்ஸ் இது. டிவிடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஈக்விட்டிஸ் ஏதாவது நீங்கள் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம், டிவிடெண்ட் இது என்ன, அதான் இன்ஃபர்மேஷன்ஸ் இதில் இருக்க போகுது. ப்ளஸ் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இதில் இருக்கும். Deposit, withdrawal, trading platform download பண்ணுற இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த மோரில் போனீங்கன்னா உங்களுக்கு வரும். சரிங்களா? அடுத்ததா இப்போ நீங்கள் பேயிங் பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டாக்க, ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, ரைட் சைடு டாப்பில் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது அலர்ட்ஸ் ஏதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து தான் இதில் ஷோ பண்ணும். இல்லை நீங்கள் இப்போ டெபாசிட் வித்ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டிங்ஸில் போகும் பொழுது உங்களுக்கு இங்கே டெபாசிட், வித்ட்ராவல், டிரான்சாக்ஷன் history இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வரும். ஸோ இப்போ நான் சொன்னது போல், முன்னாடி உங்களுக்கு சொன்னது போல் ஒரு சிங்கிள் பிளாட்ஃபார்ம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், எனக்கு வெப் பிளாட்ஃபார்மில் நான் ட்ரேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு பாப்புலராக இருக்கக்கூடிய எம்டி ஃபோர் எம்டி ஃபைவ் இல்லாமல் ப்ரோக்கரில் இருக்கக்கூடிய எக்ஸம்னா எக்ஸமோடைய ஓன் பிளாட்ஃபார்ம்ஸில் ட்ரேட் பண்ணுற ஃபியூச்சர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. பட் இதுக்கு முன்னாடி ஆப் இருந்தது. பட் இப்போ நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைல் அக்சஸ் பண்ணீங்கன்னாவே இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் வரும். இந்த பிளாட்ஃபார்ம்ஸில் நம்ம வெறும் நார்மலாக ட்ரேட் மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நான் முன்னாடி சொன்னது போல் இன்கேஸ் ஏதாவது ஏஐயில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கணும், கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் சரி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அவங்களுடைய அனாலிசிஸை, இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், டெலிகிராம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து வெவ்வேறு பிளாட்ஃபார்ம்ஸ் நம்ம வந்து வாட்ஸ்அப்போ இல்லை வேறு அவங்களோட வெப்சைட்லேயே போய் அக்சஸ் பண்ணுவீங்க இல்லையா? இதில் போகும்பொழுது இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட இன்சைட்ஸ், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் ஒரு வித்தின் சிங்கிள் பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் வேறு எங்கேயுமே ஸ்விட்ச் பண்ணாமல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இதில் பிடிச்ச ஃபியூச்சர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அல்லது இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணனா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பிளாட்ஃபார்மோடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஸோ மேபி இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ஒருவேளை அப்கமிங் அப்டேட்ஸ் வந்து பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களை சஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸாக இருக்கும். ஓகேங்களா? Okay friends, okay, thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு வேறு ஏதாவது சப்போர்ட் அண்ட் சர்வீசஸ் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.